தீபாவளிக்கு பண்டிச்சிட்டு போட்டு மளிகை சாமான் வாங்கினதை அத்தை பார்த்துட்டு தான் கிடந்தாவோ. எப்படி நம்ம சொன்னாலும் சொல்ல கட்டியும் அவங்க மவளுக்கு பேக் பண்ணி கொடுக்கதா போறாவோ. சரி, அவங்களுக்கு எதுக்கு மனசு கஷ்டம், பேசாம நாமளும் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்த மருமக உம்மனா மூஞ்சாட்டு உம்முன்னு கிடக்கா, நம்ம மவளுக்கு எதுவும் கொடுக்க வரதுக்கு மனசே வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாவோ. எதுக்கு பேசாம ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். அத்தை அத்தை என்ன வராணி? அத்தே ராதா சாப்பிட்டுட்டு கிடக்காளோ? ஆமாம்மா, இப்பதான் அவ பிள்ளைக்கு சோறு ஊட்டி விட்டு வாரேன், அவளுக்கு சோத்தை போட்டு வச்சிருக்கேன், சாப்பிட்டு கிடக்கா. சரி அத்தே, பண்டு போட்டு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வச்சிருக்கல, உங்க மவளுக்கு ஒரு என்னென்ன வேணுமோ கேட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுங்க. மளிகை சாமானோ? ஏமா பணம் கொடுத்தா கடையில போய் மளிகை சாமான் வாங்கினா போச்சு, அது இங்கிருந்து வேற மூட்டை கட்டி எடுத்துட்டு போகணுமா? அவளுக்கு தானே சுமே, ஊர்ல போய் வாங்கிக்கிட்ட விடு, அதுல ஒண்ணு வேண்டாம். இல்லத்தே கோதுமாவு ரவை அப்புறமாட்டிக்கு அரிசி பருப்பு எல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் பாதியாதி எடுத்து கொடுங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா மருமவளே, பிள்ளைய தூக்கிக்கிட்டு பையன் தூக்கிக்கிட்டு அதுவே ஒரு பாரம் பாத்திக்க. இந்த மளிகை சாமான் மூட்டை கட்டி கொடுத்தா அப்புறம் அவளால எப்படி எடுத்துட்டு போக முடியும் பாத்தியா? மாப்பிள்ளை வேற வேலைக்கு போயிருப்பாரு, சாயங்காலம் தான் வருவாரு. இவத்தையும் பிள்ளைய தூக்கிக்கிட்டு பையன் தூக்கிக்கிட்டு மாறி போனோம், அவளுக்கு தான் பாரம் சுமை. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பாத்திக்க. வேணும்னா அவ வீட்டுல போய் மளிகை சாமான் வாங்கிக்கிட்டோம், இங்க நம்ம எதுவும் கொடுத்து அனுப்ப வேண்டாம், சரியா? சரி அத்தை.
ராணி, கடைக்கு போகணும்னு சொன்னியே, கிளம்பிட்டியா?
ஆ இதை வாரங்க. இந்நேரத்துக்கு எதுக்குப்பா கடைக்கு? அது வேற ஒண்ணும் இல்ல ராதா எனக்கு ஊருக்கு போதில்ல. என்னதான் இருந்தாலும் நம்மளால தீபாவளிக்கு பலகாரம் எல்லாம் வீட்டுல செய்ய முடியல, அதுக்குன்னு பிறந்த பொண்ணு அப்படியே சும்மா அனுப்ப முடியுமா? ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல. அதை கடையில போய் ஸ்வீட்டு மிச்சரு அதுக்கப்புறம் பலகாரம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே கொடுத்து அனுப்பலான்னு பார்த்தேன். என்னது கடையில பணம் கொடுத்து பலகாரம் வாங்கிட்டு வரப்போறியா? சரியா போச்சு. உங்க அம்மா வீட்டுல இருந்து அவ்வளோ பலகாரம் கொண்டாந்து கொடுத்தாவோ, அதெல்லாம் 10 நாள் இல்ல 20 நாள் வச்சு தின்னா கூட காலி ஆகாது. அம்புட்டு பலகாரம் கிடக்கு, அதுல பாதி அவளுக்கு கொடுக்கறது விட்டுட்டு பணம் கொடுத்து போய் கடையில பலகாரம் வாங்கிட்டு வரேன்னு சொல்றியே, நல்லா இருக்கட்டி உன் நாயா?
இதே தான் நானும் சொன்னேன். அவ தான் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அது எங்க அம்மா வீட்டுல கொண்டாந்தது, நம்ம ராதாவுக்கு புதுசா கடையில வாங்கிட்டு வந்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லுதா.
எங்க அம்மா விட்டு பலகாரம் கொடுத்தா அப்புறம் ராதா ஏதாவது தப்பா நினைச்சுக்கோல, அதுக்காக தான் சொன்னேன். ஆமாவா அதெல்லாம் ஒண்ணும் தப்பா நினைச்சுக்க மாட்டா. இதோ பாரு, உங்க அம்மா வீட்டுல இருந்து கொண்டாந்துருக்காவளா, அதுல பாதியை எடுத்து என் மவளுக்கு பேக் பண்ணு, சரியா? அவ எதுவும் பேச மாட்டா, நான் பாத்துக்கிறேன், சரியாம்மா? சரியாத்தே. என்ன ஒரு அதிசயம், நம்ம இன்னைக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ செலவு மிச்சம். நான் கூட எங்கடா இந்த வீட்டு மளிகை சாமான்லாம் பேக் பண்ணி அவங்க மவளுக்கு அனுப்பிடுவாங்களோ நினைச்சு மனசுக்கு ரவியா தவிச்சு கிடந்துச்சு. நல்ல வேலை, கஷ்டப்பட்டு மாசம் மாசம் பணம் கட்டி மளிகை சாமான் வாங்கினது வீண் போகல. கேட்டி ராதா, என்னடி இன்னமா இலையில வச்ச சோறு குழம்பு கறி எல்லாம் அப்படியே கிடக்கு. நல்லா வளர புள்ள எடுத்து போட்டு வெதுக்கு வெதுக்கு திங்கிறத விட்டுட்டு கிளி குறைக்கிற மாதிரி கொண்டா எடுத்து குறைச்சிட்டு கிடக்குவா. நல்லா அள்ளி சாப்பிடுறீ. இப்ப எதுக்கு நீ வேக வேகமா சாப்பிட சொல்ற? ஏன் சீக்கிரமா நான் சாப்பிட்டு முடிச்சோனே என்ன உன் வீட்டை விட்டு சீக்கிரமா விரட்டி அடிக்கணும்னு பாக்குறியா? ஏன்டி அப்படி பேசுறவ? உன் அம்மா கறி என்ன அப்படியே நினைக்கிறவளா? சாப்பிட்டு முடிச்சிட்டு வேணுன்றது எடுத்து போட்டு சாப்பிடுவேன்னு சொன்னேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. பசியில போகும்போது பசி எடுக்கும்ல, போற வேலை சாப்பிடறதுக்கு உனக்கு தூக்கல கறிச்சோறு வச்சிருக்கேன், சாப்பிடு சரியா?
சரி சரி, சோறை குறைச்சலா போட்டுட்டு கறியை கூட்டி போடியா இல்லையா? அப்படி தாண்டி வச்சிருக்கேன். கறி சோறு சாப்பிடுறதுக்கு படு சோறு. தவறு பச்சில புகையில இந்த தூக்கு திறந்துன்னு வச்சுக்க, அத்தனை பேர் மூக்கம் இந்த தூக்கு மேலதான் கிடக்கும். அந்த அளவுக்கு கறி குழம்பு வாசனை கம கமன்னு வருதுல, எல்லாரும் மூக்கம் தொலைச்சிக்கிட்டு போகும் பாத்துக்க. கண்ட பயலுக்கு கண்ணு பூரா இந்த தூக்கு மேலதான் கிடக்கும். அவங்க முன்னாடி கறி குழம்பு சோறு அள்ளி அள்ளி திங்காத, அப்புறம் கண்ட பயல்களோட கண்ணு உன் மேல பட்டுவிடும். ஏமா எல்லாம் எனக்கு தெரியும், நீ சொல்லாத பாத்துக்க. நான் என்ன செய்யணும்னு நான் பாத்துக்கிறேன். சோறை வச்சாச்சுல, அதோட உன் சோழி முடிஞ்சிச்சு, விடு. நான் இப்ப சோறு திங்க போறேன், விடு.
ராதா ரெடி ஆயிட்டியா?
அண்ணே சாப்பிட்டு இருக்கனே, பார்த்த தெரியலையா?
சரியா போச்சு, இன்னுமா உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடக்க? சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு எந்திரிக்காம எவ்வளவு மெதுவா உட்காந்து சாப்பிட்டு கிடக்க. பஸ்ஸை பிடிச்சி வீடு போய் சேரணுமா இல்லையா உனக்கு? இப்படியே உட்காந்து பொழுதுக்கு தின்னுட்டு கிடந்தா நாளைக்கு தான் போய் சேருவேன், பரவாயில்லையா?
அதுக்குன்னு சாப்பிடும்போது பாதியில எந்திரிக்க சொல்றியா? ஏமா பாத்தியாமா, இந்த வீட்ல நிம்மதியா ஒரு வாய் சோறு கூட எனக்கு உட்காந்து சாப்பிடுறதுக்கு நேரம் கிடைக்காது. பாத்துக்க, எப்படா இனி இந்த வீட்டை விட்டு விரட்டலான்னு அண்ணன் காத்துட்டு கிடக்கு போல. அதான் சீக்கிரமா சாப்பிட்டு முடி சாப்பிட்டு முடின்னு சொல்லிட்டு கிடக்கு.
கேட்டி நீ சாப்பிடு சாப்பிட இப்போ எனக்கு என்ன? உன்னால இன்னைக்கு நான் தான் வேலைக்கு லீவ் போட்டு உக்காந்து கிடைக்கும். 11 மணிக்கு பஸ்ஸு, 10 மணிக்கு வரைக்கும் இங்கேயே உட்காந்துக்கிட்டு கறி மீன் அள்ளி தின்னுட்டு கிடந்தா அப்புறம் எப்படி பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போவேன்? நாளைக்கெல்லாம் பஸ் ஏத்த சொன்னா நாளை ஏத்த மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
பாருமா அண்ணன் எப்படி பேசுது பாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாதியில என்ன எந்திரிக்க சொல்லுது. அடே அடே அடே, கோபப்படாதடா உலகா, கொஞ்சம் பொறுமையா இருடா. நான் இப்ப எந்திரிச்சா பாரு. கேட்டி, உன் அண்ணங்காரன் அந்த அர்த்தத்துல சொல்லல, உன்னால தானே அவன் லீவ் போட்டு வீட்டுல உட்காந்து கிடக்கான். இந்த பஸ்ஸை விட்டா அதோட நாளைக்கு தான் பஸ் பிடிச்சி போகணும். புள்ளைய தூக்கிட்டு பொழுது போய போவ வீட்டுக்கு, பொழுதுக்கு முன்னாடியே போகணுமா இல்லையா? அந்த ஒரு நல்ல அர்த்தத்துல அவன் சொல்லுதான். வேணும்னா இந்த சாப்பாடெல்லாம் அள்ளி போட்டு இன்னொரு தூக்குல தாரேன், போற வேலை சாப்பிட்டே போ. எந்திரடி இப்போ. இந்த வீட்டுல நிம்மதியா இருக்கு சாப்பிடறதுக்கு கூட உரிமை இல்லை. எப்படி கிடந்த ஊட இதுக்கு எப்படி கிடக்கு? இந்த மனுஷனுக்கு எதை பத்தியும் அக்கறை கிடையாது. பாரு, நல்லா அமுக்குடி மாதிரி உட்காந்துக்கிட்டு சோத்த அமைக்கிட்டு கிடக்காரு. என் மாவன் எங்க இருக்கான வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. நானும் 2 நாளும் கேட்டு கிடக்க, ஏதாவது மூச்சு பேச்சு இருக்கா பாரு. மூஞ்சி ஆளையா பாரு இந்த ஆளுக்கு. ஆமையை குப்புற கவுத்தப்பட்ட மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு இந்த ஆளு எப்ப பார்த்தாலும் எனக்கு குடத்தை தான் ஊத்திட்டு கிடக்காரு. நல்லா அந்த குடும்பத்தை கெடுத்து விட்டு இப்ப பாரு எப்படி உட்காந்து கொட்டிட்டு கிடக்காரு. சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடியா? உனக்கு இப்ப சாப்பாடு தானே முக்கியமா போச்சு. 2 நாள் நானும் கேட்டு கிடக்கி என் மகனை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற. என் மகன் அப்படி எங்கதான் போயிருக்கா? மறுவாதியா உண்மையை சொல்லு.
எனக்கு எதுவும் தெரியாது, அவங்க எங்க போனாங்கன்னு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் உண்மையா உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்.
அட பாய் மனுஷா, நீ எல்லாம் ஒரு தகப்படையா? பிள்ளை இப்படி தனி கொடுத்துட்டு போயிருக்கானே, நம்மள விட்டுவிட்டு எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு கிளம்பி போயிட்டான். அவன் எங்க போனா என்ன ஆனா ஏதாச்சும் உனக்கு அக்கறை இருக்காயா? இப்படி எதுவுமே தெரியாது தெரியாதுன்னு சொல்றியா? நீ எல்லாம் ஒரு தகப்படையா? நம்ம பிள்ளை நம்மள விட்டு போயிட்டானேன்னு கொஞ்சம் கூட ஒரு சோகமே இல்லையா உனக்கு? சொல்லு பாப்பா.
நான் எதுக்கு சோகமா இருக்கணும்? சோகமா இருக்கிற அளவுக்கு இங்க ஒரு இளவும் விழுந்துடல. அவ இஷ்டப்படல பொண்டாட்டி புள்ள குடும்பம்னு சந்தோஷமா வாழணும்னு அவ ஆசைப்பட்டு தனியா போயிருக்கான். இது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. ஊர் உலகத்துல நடக்காததா இந்த வீட்டுல அதிசயமா நடந்து போச்சு. இதுக்கு உட்காந்து அழுதுட்டு கிடக்க? அவன் எங்க போயிருக்கான் என்ன பண்றான் எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது. எங்க போனாலும் அவன் நல்லா இருப்பான், அது மட்டும் எனக்கு தெரியும். தவறு அவன் ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது காணாம போறதுக்கு. அவன் பொண்டாட்டி புள்ளியோட சந்தோஷமா இருக்குதானே கிளம்பி போயிருக்கான். அவனுக்கு தெரியும் எங்க போய் எப்படி இருக்கணும்னு. போய் விட்டுட்டு வேலையை பாருப்பா.
ஏன் பேச மாட்டேன்? மருமக மருமகனு தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் ஆடிட்டு கிடந்தியே. அந்த மருமக பண்ண வேலையை பார்த்தியா? நம்ம மவன் நம்ம கிட்ட பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. இப்ப கூட நீ அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
வாயை மூடிட்டு அமைதியா இருந்து. எதுக்கு எடுத்தாலும் வீட்டுக்கு வந்த பிள்ளையவே குறை சொல்ற வேலை வச்சுக்காத. உன் மகன் தனி கொடுத்தன போறது காரணம் அந்த பிள்ளை கிடையாது, நீதான். தினம் அந்த பிள்ளைய போட்டு எப்ப பார்த்தாலும் கொடுமைப்படுத்திக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே கிடக்குற வச்சுக்கியா. இதுக்கு மேலேயே அவனால பொறுத்துக்க முடியாம அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு கிளம்பிட்டான். உன் டார்ச்சர் தாங்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்து அழுதுட்டு கிடந்தான். உன் பிள்ளைகிட்ட நான் தான் சொன்னேன், நீ தனி கொடுத்தன போய் நிம்மதியா இருடான்னு.
அட்ரா சக்க. அப்ப அவன் தனி கொடுத்தன போனதுக்கு காரணம் நீங்க தானா? நீங்க தான் அவனை தனி கொடுத்தன போறதுக்கு தூண்டி விட்டியலோ?
தூண்டி விட்டனோ சீண்டி விட்டனோ, ஆக மொத்தத்துல அவன் நிம்மதியா இருக்கானா அவ்வளவுதான். இதுக்கு மேல ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டு பொண்ணு போட்டுரு போடி உள்ள.
போங்க போங்க. நீங்க சொல்லாம போனா என் மவன் எங்க போயிருக்கானே என்னால கண்டுபிடிக்க முடியாதோ? கண்டிப்பா நான் இது கண்டுபிடிச்சே தீருவேன். இந்த சின்ன பொண்ணு எங்க போயிருக்கான்ற விஷயம் அவங்க பாட்டிக்கு தெரியுமோ இல்லையோ, கண்டிப்பா அந்த பச்சைகளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவளுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ வாயிலிருந்து தான் எல்லாம் உண்மையை கிடைக்கணும். அப்படின்னா அப்போ தனலட்சுமியை வச்சுட்டியா அவன் மருமகிட்ட இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வாரேன். இன்னும் என்ன உள்ள படிக்கிறாங்கன்னு தெரியல. எட்டி ராத்தா வாட்டி வரமா கேட்டா உலகா பார்த்து பத்திரமா பசி எத்தனை.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
என்னது இது? வரும்போது ஒத்த பையோட வந்தவே இப்ப போகும்போது வீட்டுல இருக்கிற மொத்த பையோட போறா. மளிகை சாமானு மற்ற சாமானு எதுவுமே கொடுக்கலன்னு சொன்னாவோ அத்தை. அப்புறம் எப்படி இத்தனை பை சேர்ந்துச்சுன்னு தெரியலையே. அப்படி இதுல என்ன இருக்குன்னு புரியலையே. ஏய், என்ன பையவா உத்து உத்து பாத்துட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராதா, இந்த பணத்தை வச்சுக்க. ஏட்டி என்னடி அப்படி பாத்துட்டு கிடக்குவா? உன் அன்னிக்காரி எவ்வளவு பண்பா பாசமா பணத்தை கொடுக்கா, வாங்கிக்க. ஏமா பணம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாம் தெரிஞ்சு நீயே பேசாத. பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது பொண்ணுக்கு சீர் குத்தாம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா? அங்கங்க பிறந்த வீட்டு பொண்ணுங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடியே அண்ணன் தம்பிக்கு வந்து சீர் வச்சு கொடுத்துட்டு போறாங்க. ஆனா இங்க அப்படி ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. தீபாவளிக்கு நாங்க எதுவுமே செய்யல, சிம்பிளா தான் தீபாவளி கொண்டாடுறோம்னு சொன்னீங்க. சரி போகும்போதாவது ஏதாவது பலகாரங்கள் சுட்டு தரலாம்ல, ஒண்ணும் கொடுத்து படா இல்ல. ஏட்டி இப்படி பேசுறவா? தீபாவளி பலகாரம் எல்லாமே அந்த பேக்குக்குள்ள வச்சிருக்கு. சும்மா பேக் மாதிரி பேசிட்டு இருக்காம என்ன பேக்குக்குள்ள இருக்குன்னே பார்த்துட்டு பேசு. என்னது தீபாவளி பலகாரம் பேக் உள்ள இருக்கா? நீங்க தான் தீபாவளி பலகாரமே செய்யலன்னு சொன்னீங்களா? அப்ப எப்படி இதுல இருந்து வந்துச்சு? கடையில வாங்கி கொடுத்தீங்களோ? இல்ல ராதா, அது ஊர்ல இருந்து வரும்போது எங்க அம்மா கொண்டு வந்தாங்கல்ல, அதையே கொஞ்சம் உனக்கு எடுத்து வச்சிருக்க பாத்துக்க. என்னது உங்க அம்மா கொண்டு வந்த பலகாரத்தை எனக்கு கொடுக்குறீங்க? அந்த ஊசி போன பலகாரத்தை நீங்களே உங்க வீட்ல வச்சு சாப்பிட வேண்டியதானே, எனக்கு எதுக்கு கொடுத்து அனுப்புறீங்க? ஏட்டி என்ன பேச்சு பேசுவா? போதும் நிறுத்துமா. ஊசி போன பலகாரத்தை ஓசில ஏன் தலையில கட்டலான்னு பாக்குறீங்களா? இதுவரை நான் ஊருக்கு கொண்டு போகணுமா? எனக்கு ஒண்ணும் தேவையில்லை, நீங்களே வச்சுக்கிறீங்க. பிறந்த வீட்டு பொண்ணுக்கு ஒண்ணு பலகாரம் சுட்டு தரணும், இல்லையா கடையில வாங்கி தரணும். அதை விட்டுவிட்டு அவதாமா கொண்டாந்து ஏன் தலையில வைக்கலான்னு பாக்குறீங்க? நல்ல ஆளுக்கு தான் நீங்க. போது வாய மூடிட்டி. உனக்கு என்ன இப்ப பலகாரம் தானே வேணும்? ஒரு நிமிஷம் இரு. இந்தாட்டி அந்த ஊசி போன பலகாரத்தை எடுத்து இங்கே வச்சுட்டு இந்த பணத்தை வாங்கிக்க. போய் உங்க ஊர்ல என்ன வேணுமோ வாங்கி தின்னுக்க. புடி.
அம்மா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
ஏம்மா இப்ப எதுக்குமா இவகிட்ட பணத்தை கொடுத்த? திரும்ப வாங்கம்மா.
ஓஹோ நானா? என்ன நீ என்ன இப்படி பேசுதே? சொல்லு பாப்பா. கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு ஒரு பலகாரம் உங்களால செஞ்சு கொடுக்க முடியல, கடையிலேயே வாங்கி கொடுக்க முடியல. உன் மாமியார் கொண்டாந்தது அப்படியே உன் தங்கச்சி தலையில கட்டலான பாக்கியா? அடி செருப்பல வாயை மூடு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை உன் அண்ணனை பத்தி பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் அரை விழும். ஊருக்கு போகும்போது அழுதுகிட்டே போக கூடாதுன்னு பாக்கேன். வாயை பொத்திட்டு பேசாம அமைதியாரு. குடுக்கறத வாங்கிக்கிட்டு குறுக்கால புகுந்து ஓடி போயிடு. அதை விட்டுவிட்டு இவ குத்தம் சொல்லிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, குறை சொல்லிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, அப்புறம் நாலு அரை நான் உனக்கு வீவன் பாத்துக்க. உன் அன்னிக்காரி பத்தி உன் அண்ணனக்காரி பத்தி உனக்கு என்னடி தெரியும்? நீ எங்கனையோ கிடைக்க, அது அவங்கள பத்தி தெரியல. அவங்க என்னமோ கடையில வாங்கி தரேன்னு சொன்னாவோ, நான் ஏன் அதெல்லாம் வாங்க வேண்டாம், ஊர்ல இருந்து சம்மந்தி அம்மா கொண்டாந்ததே பாதி அவளுக்கு கொடுப்போன்னு சொன்னேன், கொண்டு போய் சாப்பிடட்டும்னு சொன்னேன். அதனால அவன் அவங்க அம்மா விட்ட பலகாரத்தை உனக்கு கொடுத்தா. நீ இந்த மாதிரி எல்லாம் பேசணும்னு தெரிஞ்சிருந்தா அவன் இப்படி கொடுத்துருக்க மாட்டான். கொடுக்குறவங்கள தாண்டி நீங்க எப்பவும் குறை சொல்லிட்டு கிடப்பீங்க. கொடுக்காதவங்கள பத்தி உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு அக்கறை இருக்காது. உங்களுக்காக ஏதாவது ஒண்ணு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறாங்க பத்தியா, அவங்கள பத்தி தான் நீங்க குறை சொல்வீங்க.
ஏம்மா இதுக்குதான் இந்த வாய் கொழுப்பு தான் இவளுக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்றது. ஆனா நீ சும்மா இருக்கியா? போய் கறி எடுத்துட்டு வந்து செஞ்சு போட்டு நல்லபடியா கவனிச்சு அனுப்புன்னு சொன்னனாலத்தே நாங்க எல்லாம் செஞ்சோம். கடைசியில பாருங்க எங்களையும் எவ்வளவு பேசுறாரு.
அடே உலகா, அப்படி எல்லாம் சொல்லாதடா. உன் தங்கச்சிக்கு உன்னைய விட்ட வேற யாரு இருக்கா சொல்லு பாப்போம். அந்த கழுதிக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, கண்டபடி பேசிட்டு தெரியா. நீ அதுக்கேத்த மாதிரி பேசாதே. கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு கொடுக்கறதுனால அண்ணன் தம்பிக்கு ஒண்ணு குறைஞ்சு விட மாட்டாவோ.
அதுக்குன்னு எது கொடுத்தாலும் இவ குறை சொல்லிட்டு கிடக்கா. இவளை எதுக்கு தான் வீட்டுக்கு கூப்பிடுறோமான்னு இருக்கு. என் பொண்டாட்டிக்கே உடம்பு முடியாம இருக்கு. பிள்ளையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு மத்தையும் பார்த்துக்கிட்டு அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்கா. ஏதோ முடிஞ்சதை செஞ்சு போட்டா வாயை மூடிக்கிட்டு தின்னுட்டு போனோம். அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு திரியா.
ஏங்க விடுங்க, கெட்டதா இருந்தாலும் இந்த வீட்டு பொண்ணுடா, இது செய்யல அது செய்யலன்னு சாப்பிட விட்டான்னு வச்சுக்க, அப்புறமாட்டிக்கு நம்ம குடும்பத்தாண்ட அழிஞ்சு போவோம்.
ஓஹோ, இவளை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டா கடைசியில இவ எனக்கே சாப்பாடு கொடுப்பாளா? சரித்தியா, இனி மட்டும் இவளெல்லாம் எப்படி நான் கூப்பிட்டு சோறு போடுவேன்? ராணியோட அண்ணன் ஒருத்தர் இருக்காப்புல. இது வரைக்கும் அவங்க என்னைக்காச்சும் வந்து எட்டி பார்த்துருப்பாங்களா, என்னன்னு கேட்டிருப்பாங்களா? அதை பத்தி ராணி ஏதாவது பேசியிருக்குமா? நம்ம அண்ணன் கூட நம்ம அண்ணனோட குடும்பம் அழிஞ்சு போகணும்னு அவ தான் நினைச்சிருப்பாளா? சொல்லுங்க பாப்போம். ஜீவா மட்டும் ஏன்டா இப்படி கிடக்காலோ தெரியல. இந்த வீட்டுல இருக்கிறத பூராத்தையும் அள்ளிக்கிட்டு போயிடுறா, பிசாசு மாதிரி பீராஞ்சிக்கிட்டு போயிடுறா, போதா குறைக்கு பணமும் கேட்டு வாங்கிட்டு போயிடுறா. இதுக்கப்புறமா இதை செய்யல அதை செய்யலன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஏங்க விடுங்க, ஏங்க இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்கீங்க? கடைசி நேரத்துல எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க? விடுங்க, அத அத்தை காசு கொடுத்துட்டாங்கல்ல, விடுங்க.
கேட்டி ராதா, வந்தியா வாயை முன்னியா சாப்பிட்டியா போனியா குடுக்கறத வாங்கிக்கிட்டு ஒழுங்கா போனியா நீரு. சும்மா இந்த மாதிரி கொத்தம் குறை சொல்லிட்டு கிடந்த அப்புறம் குடுக்கறது கூட குடுக்காம விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்க.
ஏமா இப்படி எல்லாம் பேசிதான் நான் இதெல்லாம் கொண்டு போகணும் எனக்கு ஒரு அவசியம் இல்லை பாத்திக்க. நீயே வச்சுக்க, எனக்கு எதுவுமே வேண்டாம். கேட்டி அப்படி எல்லாம் சொல்லாதட்டு. ஊருக்கு போற நேரத்துல ஏன்டே இப்படி உசுர வாங்கிட்டு கிடக்கியோ ஆள் ஆளுக்கு? இந்த பாரு அம்மா ஒழுங்கா குடுக்குற காசு வேண்டாம்னு சொல்லாதே, ஒழுங்கா எடுத்துட்டு போய் உனக்கு வேணுன்றதை விருப்பப்பட்டதை வாங்கி சாப்பிடுப்பா.
ஆமா, இப்படி எல்லாம் எனக்கு அசிங்கப்படுத்தி விட்டு கொடுத்துட்டு இப்போ அழுவாதன்னு சொன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஆனா ஒண்ணுமா, நல்லா கூப்பிட்டு வச்சு என்னை அசிங்கப்படுத்தி விட்டேன். நீ கூப்பிட்டு என்ன தீபாவளிக்கு வந்த பாரு, என்னைய அதை சொல்லணும். இனிமேட்டு நான் வரவே மாட்டேப்பா. ஏடி அப்படிலாம் பேசாதடி. நீ பேசின வார்த்தையால உன் அண்ணியோட மனசு தான் சங்கடப்படுது பாத்துக்க. அதனாலதான் நான் வந்து நாலு வார்த்தை பேசிட்டேன். சரியா? அழுவாத அழுவாத. ஆமா ஆமா, ஆவுனா உன் மருமவளுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணி பேசுற. இரு, மாமியார் மருமக ஒத்துமையா இருக்கீங்க. நான் ஊருக்கு போறதுக்குள்ள உங்களுக்குள்ள எப்படி சண்டையை மூட்டி விடுறேன்னு பாரு. அண்ணி என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, நான் ஏதோ தெரியாம பேசிவிட்டேன். சரிங்களா? பரவாயில்ல, இருக்கட்டும் ராதா. ஏம்மா, நான் சொன்னதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டல? மறக்காம மளிகை சாமான் எடுத்து வச்சுட்டல? ஐயோ அம்பிகை இருட்டி, எடுத்து வச்சுட்டேன்டி. என்னம்மா பேசாம இருக்க? நான் சொன்ன மாதிரி அரிசி, கோதுமை, பருப்பு, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சே இல்லையா? ஐயோ, இவ ஒரு வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா. எடுத்து வைக்கலன்னு சொன்னா இவ ஏதாவது பேசுவா. எடுத்து வச்சுட்டு தெரிஞ்சா அவ ஏதாவது பேசுவாளே. என்ன பார்த்துட்டு இருக்க? எடுத்து வச்சே இல்லையா? ஆ எடுத்து வச்சுட்டேன், கிளம்பி போ. அடே உலகா, இவளை முதல்ல ஊருக்கு பஸ் ஏத்தி அனுப்புடா.
வாங்க போவோம்.
நான் அத்தனை முறை சொல்லியும் மளிகை சாமான்லாம் எதுவுமே வேண்டாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிவிட்டு எனக்கே தெரியாம ரகசியமா மவளுக்கு எல்லா மளிகை சாமானையும் பேக் பண்ணி வச்சிருக்குது பாரு மாமியார் கிழவி. முதல்ல உள்ள போய் பார்க்கணும், எது எது இருக்கு எது எது காணும்னு. மொத்தத்தையும் பேக் பண்ணி கொடுத்துருச்சா இல்ல பாதி மட்டும் குடிச்சிட்டான்னு தெரியலையே.